மத்திய பட்ஜெட்டில் மதுரைக்கு புதிய திட்டங்கள் இல்லை என்றாலும் கிடப்பில் கிடக்கும் பல திட்டங்களை செயல்படுத்தினாலே போதும் என தொழிற்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்க வேண்டிய 15% நிதியை இந்த ஆண்டு பாதியும் அடுத்த ஆண்டு பாதியும் ஒதுக்கினால்தான் திட்டமிட்டபடி 2027ஆம் ஆண்டு மார்ச்சிற்குள் கட்டுமான பணிகள் முடிவடையும் என்று கூறப்படுகிறது. இதேபோல் மதுரை மெட்ரோ ரயில் பாதைக்கு கணக்கிடப்பட்டுள்ள 11,500 கோடி ரூபாயில் மத்திய அரசு 20% மாநில அரசு 20% இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்க முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதும் மதுரை மக்களின் கோரிக்கையாக உள்ளது. 2011ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட National Institute of Paramedical Education and Research பணிகள் மதுரையை தவிர மற்ற 7 இடங்களில் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மதுரையில் 116 ஏக்கரில் சுற்றுவேலி அமைத்ததுடன் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்கான முழு நிதியை ஒதுக்கி பணி முடித்து தரவும் அப்பகுதி மக்கள் கோரியுள்ளனர். மதுரை, கோயம்புத்தூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திற்கு இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவும் கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த திட்டங்கள் அனைத்தும் பயன்பாட்டிற்கு வந்தால் தங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என கூறுகிறார்கள் வர்த்தகர்கள்.
புதுசாக எதையும் நாங்கள் கேட்கல. இந்த பட்ஜெட்டில் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்க கட்டமைப்புகளுக்கு மட்டுமாவது இந்த பட்ஜெட்டில் கொஞ்சமாக நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக வைக்க விரும்புகிறோம்.
மதுரையில் 3 தொழிற்பேட்டைகள் மட்டுமே உள்ளதால் கூடுதல் தொழிற்பேட்டைகளை உருவாக்கி அவற்றில் தொழில் துவங்க பிணையில்லா கடன் உதவியும் தர கோரிக்கை வைத்துள்ளார் மடிடிசியா தலைவர் கோடீஸ்வரன். வங்கிகள் மூலம் சோலார் பேனல் அமைக்க 25% மானியம் தர வேண்டும் என்பதும் இது சிறு குறு தொழில்துறை வளர்ச்சிக்கு உதவும் என்பதும் அவர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.
இன்னைக்கு தூத்துக்குடிக்கு வந்துருச்சு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், மதுரைக்கு வரல. திருச்சியில் பெல் வந்ததுனால அவங்க அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சு. மதுரையில் அப்படி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வரல. அதை மாதிரி ஒரு பெரிய தொழில் வந்தால் கட்டாயமாக மதுரையும் முன்னேறும். உடனடியாக ஏகப்பட்ட பேர் அந்த தொழில் ஆரம்பித்து பண்ண மாதிரி ஒரு பெருசு வந்ததுன்னா அதை சப்ஸ்டியூட்டாக நிறைய பண்ணுறதுக்கு நிறைய எங்களுக்கு வசதிகள் இருக்குது. வரி ஒழுங்காக கட்டுறவங்களுக்காகவாது ரெண்டே வரி விகிதம், 1 5 + 12, அப்படி ஏதாவது ஒன்று வச்சு எல்லா கேட்டகரியும் கொண்டு வந்துட்டா அனைவரும் வரியை கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும்னு நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம்.
புதிதாக வரும் தனியார் தொழிற்பூங்காவில் சாலை, மின்சார வசதி உள்ளிட்டவை அமைப்பதற்கு 50% 90% மானியம் உயர்த்தி தர தொழில் நிறுவனங்கள் கோரியுள்ளன. வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் மதுரையின் புறநகரில் உள்ள பகுதிகளை தொழிற்சாலைகள் அமைக்க அரசு தேர்வு செய்ய வேண்டும் என்பதும் அவர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் மண்டல தலைமைச் செய்தியாளர் வெற்றி.